கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை யோவான் ஆறு அறுபத்தி மூன்று. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாகவும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த வசனத்தில் கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லித் தராங்கன்னா, ஆவி தான் உயிர்ப்பிக்கிறது. நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தொடர்பு ஆவியால் தான் நடக்குது. அந்த ஆவி உயிர்ப்படைந்து ஜீவனோடு இருந்தால் தான் நமக்கும் அவருக்குள்ள தொடர்பு ஜீவனாக இருக்கும். நம்ம ஆவி சோர்ந்து போயிருச்சுன்னா நம்ம அவரோட தொடர்பில் ஐக்கியத்தோடு இருக்க முடியாது. நம்ம எப்பெல்லாம் அவரோட ஐக்கியமாக இருக்கிறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அவருக்குள்ள தொடர்புலேருந்து நம்ம பின்வாங்கி போனால் இந்த உலகம் நம்மளை மூடிக்கொள்ளும். நம்மளுக்கு எல்லா சோதனைகளும் கஷ்டங்களும் நம்ம வந்து நம்மளை என்னது ஆக்கிரமித்து கொள்ளும். அதனால தான் நம்ம இந்த ஆவியை சோர்ந்து தொய்ந்து போக விடாதபடிக்கு நம்ம காத்து கொள்ளணும். அதுக்கு எப்படி காத்து கொள்ளணுங்கிறதுக்கும் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய வசனங்கள் அதுதான் உங்களுக்கு ஆவியாகவும் ஜீவனாயும் இருக்குது. அதுதான் உங்களுக்கு ஆவி தரக்கூடுது, அதுதான் உங்களுக்கு ஜீவனை தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாங்க. அதனால் நாம் அவருடைய வார்த்தைகளை படிக்கும்போது தான் அது நம்மை உணர்வடைய செய்யும். அதுதான் நம்மளை உயிர்ப்பிக்கும். ரொம்ப சோர்ந்து போய் என்ன பண்ணன்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு கவலையாக இருக்கும்போது அவருடைய வார்த்தைகள் சில நேரம் நம்மளை எப்படி அப்படி அப்படியே நம்ம இருதயத்துக்குள்ளே நுழைஞ்சி நம்மளை அணுக்களையும் கணுக்களையும் பிரித்து நம்மளுக்கு ஊடுருவி நம்மளை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம சோர்ந்து போகும்போது யாதாவது ஒரு வசனத்தை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வசனம் நம்மளுக்கு அப்படியே ஒரு சோர்வெல்லாம் நீக்கி நம்மளை அப்படியே உணர்ச்சியாக நம்மளை எழும்பி நிற்க செய்யும், நம்மளை பலப்படுத்தும். அதுதான் அந்த ஆவியை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை இந்த வார்த்தைகளுக்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு இருக்குது. அவர் அந்த வார்த்தைகள் மூலம் தான் நம்மளுக்கு ஜீவனையே தர்றாரு. அதான் யோவான் ஆறு அறுபத்தெட்டில் சீமோன் பேதுரு அதனால தான் என்ன சொல்கிறாரு ஆண்டவரை பார்த்து, நாங்கள் யார்கிட்ட போவோம் ஆண்டவரே, ஏன்னா நித்திய ஜீவன் வசனங்கள்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. நம்மளுக்கு நித்திய ஜீவனை தரக்கூடிய வசனங்கள் அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் நம்ம அவரை பற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி மூணில் சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன், அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். அப்போ அவருடைய கட்டளைகளும் வசனங்களும் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறது. அந்த உயிர்ப்பிக்கிற ஆவி நம்மளுக்குள்ளே இருக்கும்போது தான் நம்ம அவரோடு ஐக்கியமாக இருந்து அவர் தரக்கூடிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்தோத்திர ராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய ஆவி தொய்ந்து போகாதவாறு நீங்கள் எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.